வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி உங்கள்கிட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயத்தை பற்றி பேசணும்னு நினச்சேன். வாழ்க்கையில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டேன்னா டைம் தான். வேறு என்ன கமாடிட்டியாக இருந்தாலும் அது போயிடுச்சுன்னா நம்ம திரும்பி சம்பாதிச்சிடலாம். ஆனால் டைம் ஒன்ஸ் போயிடுச்சுன்னா திரும்பி வரவே வராது. இதுதான் உலகத்தில் ரொம்ப முக்கியமான தத்துவம், நீங்கள் புரிஞ்சுக்கணும். சம்டைம்ஸ் நம்மகிட்ட எப்படி இருக்கும்னா, ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கும், நம்மளுக்கு என்ன பண்ணுறோன்னு தெரியாத மாதிரி டைம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். அந்த டைமை எப்படி வேஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் டைமை வேஸ்ட் பண்ண காலம்தான் உண்டு. இன்றைக்கி அந்த டைம் நம்மளுக்கு கிடச்சா பெட்டராக இருக்குமே, எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ஹவர் ஒரு நாளைக்கு கிடச்சா நல்லா இருக்குமேன்னு நினைக்கிற காலமும் வரும். விதி, ஃபேட், நேரம் என்ன வேணால் சொல்லுங்கள். சில நேரத்தில் உங்களுக்கு நிறைய டைம் கொடுக்கும், சில டைமில் உங்களுக்கு டைமே கொடுக்காது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் ஒரு ஒரு நிமிஷமும் வேஸ்ட் பண்ணுறதுங்கிறது வந்து உங்கள் பேங்க்கில் இருக்கிற பைசாவை நீங்கள் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணுறது தான். இந்த பேங்க்கை கடவுள் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நாள் நீங்கள் இந்த உலகத்தில் வந்த உடனேயே இந்த பேங்க் பேலன்ஸை ஃபில் பண்ணிட்டோம். இந்த பேங்க் பேலன்ஸை நீங்கள் ஆட் பண்ண முடியாது. ஆனால் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னா எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னா, ஹெல்த்தி ஹேபிட்ஸை வச்சு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இப்போ வந்து நீங்கள் தம் அடிக்கிறது, குடிக்கிறது, என்ன மாதிரி இஷ்டத்துக்கு திங்கிறது, ஹெல்த்தை கேர் பண்ணாமல் இருக்கிறது, இது மாதிரி இருந்தீங்கன்னா you are inviting death quickly. இப்போ அமெரிக்காவில் எப்படின்னா ஆவரேஜ் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி எண்பது இருக்கணும். ஆனால் எழுபத்தஞ்சு எழுபத்தாறு ஆகிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் ஐம்பதுகளில் நிறைய பேர் இறந்துடுறாங்க. ஏன் இறந்துடுறாங்க? அவங்க ட்ரக்ஸு, லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ஸு, இதனால் அவங்க இறக்குறாங்க. சொந்தமாக அவங்களே கெடுத்துக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நீங்கள் என்ன பண்ண முடியும்னா, உங்கள் உடம்பு நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டிங்கனாலே உங்களால் உங்கள் லைஃப் ஸ்பேனை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். More than life span extend பண்ணுறதோட நீங்கள் என்ன பண்ண முடியும், கடைசி பத்து வருஷம் இந்த உலகத்தில் நீங்கள் ஹெல்த்தியாக இருக்க முடியுமான்னு. நான் உயிரோடு நிறைய நாள் இருந்துட்டு கடைசி பத்து வருஷம் என்னால் அந்த மூணு படி கூட நடக்க முடியல, பத்து ஸ்டெப்பு நடக்க முடியலன்னா அது மாதிரி இருந்து வாழ்க்கையில் வேஸ்ட்டு. கடைசி நாள் வரைக்கும் நம்ம ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு நீங்கள் உடம்பை கரெக்டாக பார்த்துக்கணும். உடம்பை வந்து கரெக்டாக பார்த்துக்கிறதுனா உடம்பை நல்லா எக்ஸசைஸ் பண்ணி ஒழுங்காக வச்சுக்கணும். சாப்பாட்டு ஹேபிட் ஒழுங்காக இருக்கணும். அதுக்கப்புறம் வேண்டாத பழக்கங்கள் இருக்கக்கூடாது. வேண்டாத பழக்கம்னா ட்ரக்ஸ், சிகரெட், பீடி, தண்ணி குடிக்கிறது, இதெல்லாம் பீர் தானே அப்படின்னு பீர் அடிக்கிறது, இதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு நிறுத்தணும். சாப்பாட்டை அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது.
சில சாப்பாட்டுகளை சாப்பிடலாம், சிலதை சாப்பிடக்கூடாது. உங்கள் பாடி கண்டிஷன் பொறுத்து இருக்குது. சாப்பாடு தானே நல்லா சாப்பிட்றேன்னா லைஃப் ஸ்டைல் டிசீஸ் வந்துடும். ஒன்ஸ் ஒரு டிசீஸ் செட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஒரு டைம் செட் ஆகி போயிட்டே இருக்கும், கிளாக் மாதிரி. அதனால் இந்த ஃபஸ்ட்டு நாலு நிமிஷத்தில் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, உங்கள் டைம் இன் this planet கடவுள் கொடுத்துருந்தாலும் அதை ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை டெஃபினட்டாக பெட்டராக்க முடியும் நீங்கள் உங்கள் உடம்ப நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா. அடுத்தது உங்கள் மைண்டை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். உங்கள் பாடியை மட்டும் நல்லா பார்த்துட்டு உங்கள் மைண்டு ஹெல்த்தை கவனிக்காமல் விட்டுட்டிங்கன்னா மைண்ட் கேம்ஸ் விளையாட ஆரம்பிச்சிடும். மென்டல் ஹெல்த் போயிடுச்சுன்னா டிப்ரெஷன் இது மாதிரி இடத்துக்கெல்லாம் கொண்டு விட்டுட்டிங்கன்னா தென் அங்கேருந்து ரிக்கவர் பண்ணுறதுங்கிறது ரொம்ப பெருசாகிடும், பெரிய ப்ராப்ளம் ஆகிடும், இமேஜினரி ப்ராப்ளம் ஜாஸ்தி ஆகிடும். அதனாலேயும் குயிக்காக ப்ரிமெச்சூராக இறந்து போனவங்களாம் நான் பார்த்துருக்கேன். அதனால் அதை ஏர்லியஸ்ட்டில் ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியுமோ நீங்கள் மென்டலி அலர்ட்டாக இருந்து ஃபிலாசபி அது இது கற்றுக்கிட்டு வாழ்க்கையை எப்படி வாழணும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக எப்படி இருக்கணும். ரெண்டு சைடும் உண்டு, குட் ஸ்ட்ரெஸ் உண்டு, பேட் ஸ்ட்ரெஸ் உண்டு. குட் ஸ்ட்ரெஸ்னால் நல்ல ப்ரெஷர் எடுத்துக்கிறது. இப்போ கோலி இன்றைக்கி இந்தியாவுக்கு பேட்டிங் ஆடி செஞ்சுரி அடிக்கணும்னு நினைக்கிறது குட் ஸ்ட்ரெஸ்ஸு. தேவையில்லாமல் பேட் ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்பு கெட்டு போயிடும். ஸ்ட்ரெஸ் வந்து பெரிய கில்லர். இந்த மைண்டை வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். இந்த மைண்டை பார்த்துக்கிறதுக்கு தான் இந்த breathing exercise, meditation, calm down, stoicism, இந்த எல்லாமே நான் பேசுகிறது. சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா இதுக்கெல்லாம் மீறி போய் கெமிக்கல் இம்பேலன்ஸ்னால மைண்ட் கேம்ஸ் விளையாடும். அப்போ நம்ம ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை பார்த்து இவாலுவேட் பண்ணி சைக்காட்ரிஸ்ட்டை பார்த்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டு கொஞ்ச நாளைக்கு உடம்பை பார்த்துக்கிறதுல தப்பே கிடையாது. There is no shame in asking that you need help. அதனால் ஒரு நல்ல சைக்காட்ரிஸ்ட்டை பார்த்து பாருங்கள். இந்த ரெண்டு ஆஸ்பெக்டை நான் எதுக்கு பேசினேன்னா, முதல்ல உங்கள் health both physical and mental இருந்தால் தான் உங்கள் டைம் இன் this பிளானட்டை நீங்கள் யூஸ்ஃபுல்லாக நடத்த முடியும், ஹாப்பியாக இருக்க முடியும். இதை வந்து மைண்டில் வந்து எல்லாத்தையும் பர்சனலாக எடுத்துக்காமல் லைஃப்பை நீங்கள் கரெக்டாக டீல் பண்ண முடியும். சம்டைம்ஸ் நம்மளுக்கு வேண்டாத விஷயங்கள் நடக்கும், நம்மளை ப்ரொவோக் பண்ணுற மாதிரி பல பேர் பேசுவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம அப்செட் ஆகாமல் டெம்பரை கண்ட்ரோலில் வச்சுருந்தோம்னா ஹெல்த்தியாக இருக்கலாம். எனக்கு தெரியும், ஏன்னா என்னோடய டெம்பர் என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியாமல் இருந்த கோபம், டெம்பர் இதெல்லாம் இருந்தது. ஒரு முப்பத்தேழு முப்பத்தெட்டு வயசில் தான் இதை கண்ட்ரோல் பண்ணலைன்னா நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிரும் அப்படிங்கிற ஞான உதயம் எனக்கு வந்தது. அந்த டெம்பரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். இந்த ஸ்டாய்சிசம், ஹிந்து ஃபிலாசபி இது எல்லாமே என்னை ஹெல்ப் பண்ணினது. இந்த கோபத்தை கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மையை கொடுத்ததுக்கு அதுக்கு தான் நான் க்ரெடிட் கொடுக்கணும். But it took a lot of time. Even now வருஷத்தில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி ஐ லூஸ் it. அது மாதிரி விடவே கூடாது. ஏன்னா அது உங்கள் ஹெல்த்து. ஒன்ஸ் ஒரு எபிசோட் ஆஃப் கோபம் வந்து கா டெமான்ஸ் ரியல் கோபமான எபிசோடு காமிச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு நீங்கள் ரிக்கவர் பண்ண மாட்டீங்க. ரெண்டு நாள் வேஸ்ட்டாக போயிடும். ஹெல்த் வைஸ் உங்களோட ஒன் டே ஃபுல்லாக போயிடும். அடுத்த பர்சனை கில்ட்டுலேருந்து நீங்கள் ரிலீஸ் பண்ண, அப்பா என்னை திட்டிட்டாரு, கத்திட்டாரு, நான் பண்ண தப்பு முடிஞ்சுது, வேலை ஓவர்னு வச்சுருவீங்க. இந்த ஆங்கரில் பண்ணுறது தப்பாக ரைட்டான்னு தெரியாமல் நம்ம டிசிஷன் எடுப்போம். கீதையில் ரெண்டாவது சாப்டரில் சொல்கிற மாதிரி புத்தி சரியாக இல்லைன்னா தப்பான டிசிஷன் தான் எடுப்போம், உடம்புக்கு கொண்டு வந்து விட்டுப்போம். அதனால் நம்ம எல்லோரும் செய்ய வேண்டியது கோபத்தை கம்ப்ளீட்டாக விடணும். கடைசியாக நான் சொல்ல வேண்டியது, டைமுங்கிறது ரொம்ப ப்ரிஷியஸ். இந்த டைமை சோஷியல் மீடியா, வேண்டாத யூடியூபு, வேண்டாத ஃபேஸ்புக், ட்விட்டர் இதில் செலவு பண்ணாமல் நம்ம நாலு வார்த்தை படித்து நாலேஜ் கெயின் பண்ணி வாழ்க்கையை எப்படி பெட்டராக நடத்தணும் அப்படிங்கிறத பார்க்குறதுல ஸ்பெண்ட் பண்ணோன்னா நம்மளுக்கு நல்லது. இந்த எவ்வளோ சீக்கிரமாக நம்ம வாழ்க்கையில் பண்ண கற்றுக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரமாக நம்மளுக்கு நல்லது. ஸோ that உங்களுக்கு லைஃப்பில் லாங் ரன்வே இருக்குது லைஃப்பை என்ஜாய் பண்ணுறதுக்கு. இதை நம்ம எவ்வளோ டிலே பண்ணி என்ன மாதிரி நாற்பது வயசில் தான் ரியலைஸ் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை பத்து வருஷம் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே போயிடும். இந்த வீடியோ ஃபுல்லாக பக்கத்தில் ஒரு கிளாக் காட்டுறேன். அந்த கிளாக்கில் மண் விழுந்துக்கிட்டே இருக்குது. எதுக்கு இதை காட்டினேன்னா, இந்த கிளாக்கை நான் திருப்பினா டைம் ரீசெட் ஆகிடும். வாழ்க்கையில் நம்ம டைமை ரீசெட் பண்ண முடியாது. ஒரு வாட்டி மண் விழுந்து அந்த டைம் போச்சுன்னா போனது போனது தான். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணதுக்கு எனக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. இந்த பதினஞ்சு நிமிஷம் எனக்கு திரும்பி வராது. அது மாதிரி ஒரு ஒரு நிமிஷமும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது நம்மளுக்கு திரும்பி வராது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியணும். கடவுள் கொடுத்த பேங்க் அக்கௌண்ட்லேருந்து நம்ம எடுத்து செலவு பண்ணுற டைமுன்னு தெரியும். எவ்வளோ தான் ஹெல்த்தி வச்சுருந்து எப்படி தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணாலும் ஒரு லிமிட்டட் குவான்டிட்டியை எடுத்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. அப்போது உங்களுக்கு இவ்வளோ தான் கிடைக்க போகுதுன்னு தெரிஞ்சு அந்த பொருள் ரொம்ப முக்கியம்னு தெரிஞ்சால் நீங்கள் இதை எப்படி செலவு பண்ணுறீங்களோ அது மாதிரி உங்கள் டைமை செலவு பண்ணுங்கள். ஒரு ஒரு வாட்டியும் இந்த டைமை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது எனக்கு முக்கியமாக, இது எனக்கு தேவையா, இதுலேருந்து எனக்கு என்ன கிடைக்க போகுதுங்கிறத தெளிவாக கேட்டுட்டு டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. Time and tide waits for no man. டைமுங்கிறது நேரம், டைடுனா தண்ணிக்குள்ளே இழுத்துட்டு போகிற போட்டை கரெக்டாக உள்ளே ஓஷனுக்குள்ளே போகிறதுக்கு தண்ணி உள்ளே வருதா வெளில போகுதான்னு பார்க்கணும். இந்த டைமும் டைடும் உங்களுக்கும் வெயிட் பண்ணாது, எனக்கும் வெயிட் பண்ணாது. பார்த்து சார் டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை டெஃபினட்டாக எழுதுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரம்க்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து பிப்ரவரி ஈவினிங் ஒரு மூன்றரை நாலு மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.